ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இந்த சனிக்கிழமை காலையிலே நீங்கள் சுகமாக இருப்பீர்களாக. இந்த ஜூன் மாதம் ஏழாம் தேதி தேவ பிரசன்னம் உங்களை ஆட்கொள்வதாக, தேவனுடைய ஆவியானவர் உங்களை சுற்றிலும் இருந்து பாதுகாப்பாராக. நீங்கள் சுகமாய் இருப்பீர்களாக, நீங்கள் மனரம்யமாய் இருப்பீர்களாக. இன்றைக்கு எசேக்கியேலின் புஸ்தகம் முப்பத்தி ஆறாம் அதிகாரம் இருபத்தைந்து இருபத்தாறாம் வசனங்களை வாசிக்கிறேன். நான் உங்கள் மேல் சுத்தமான ஜலம் தெளிப்பேன். நான் உங்களுடைய எல்லா அசுத்தங்களையும் உங்களுடைய எல்லா நரகலான விக்கிரகங்களையும் நீக்கி உங்களை சுத்தமாக்குவேன், நீங்கள் சுத்தமாவீர்கள். ஸோ சுத்தமாக்குகிற வேலை மனுஷனுடைய வேலை அல்ல, அது தேவாதி தேவனுடைய வேலை. பரிசுத்த ரத்தத்தினாலே சுத்தமாக்குகிறார், ஆவினாலே சுத்தமாக்குகிறார், அவருடைய வார்த்தையினாலே சுத்தமாக்குகிறார். ஸோ இதெல்லாம் கர்த்தருடைய வேலை. இங்கே சொல்லியிருக்கிறது, நான் உங்களை சுத்தமாக்குவேன், நீங்கள் சுத்தமாவீர்கள். அதோடு நிறுத்தலை, உங்களுக்கு நவமான இருதயத்தை கொடுத்து, அதாவது புதிய இருதயத்தை கொடுத்து உங்கள் உள்ளத்துல புதிதான ஆவியை கட்டளையிடுவேன். உங்கள் கல்லான இருதயத்தை உங்கள் மாம்சத்திலிருந்து எடுத்து போட்டு சதையான இருதயத்தை உங்களுக்கு கொடுப்பேன். உங்கள் உள்ளத்துல என் ஆவியை வைத்து உங்களை என் கட்டளைகளில் நடக்கவும் என் நியாயங்களை கைக்கொள்ளவும் அவைகளின்படி செய்யவும் பண்ணும். கர்த்தருடைய ஆவியானவர் நமக்குள்ளே இருந்தால் அந்த ஆவியானவர் நம்மை சகல சத்தியத்துக்குள்ளும் வழி நடத்துவார். கர்த்தருடைய ஆவியானவர் எங்கே இருக்கிறாரோ அங்கே விடுதலை உண்டு என்று சொல்லியிருக்கிறது. இப்போ தேவனுடைய ஆவியானவர் நம்மை ஆட்கொள்ளத்தக்கதாக விசேஷமாய் நாளைய தினத்தில் உலகமெங்கிலும் பெந்தெகோஸ்து நாளை கொண்டாட இருக்கிறார்கள். அப்படிப்பட்டதான சூழ்நிலையில நம்முடைய உள்ளங்களுக்குள்ளே அந்த பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறாரா? அந்த ஆவியானவர் இருந்தால் என்ன சொல்லியிருக்கிறது? கர்த்தர் சொல்கிறார், உங்கள் மேல் சுத்தமான ஜலம் தெளிப்பேன், உங்கள் எல்லா சுத்தங்களையும் நான் நீக்கலாக்குவேன், நான் உங்களை சுத்தமாக்குவேன், நீங்கள் சுத்தமாவீர்கள். அப்படி சுத்தமாக்குகிற மக்கள் மேல அவர் சொல்கிறது என்னவென்று கேட்டால், உங்களுக்கு நவமான இருதயத்தை கொடுத்து உங்கள் உள்ளத்துல புதிதான ஆவியை கட்டளையிடுவேன். அப்ப நம்முடைய வாழ்நாளில என்றைக்கோ பெற்ற பரிசுத்த ஆவி என்று இருக்கக்கூடாது. நான் பத்து வருஷத்துக்கு முன்னால் ஆவியை பெற்ற என்ன சுகம் தெரியுமா, என்ன அபிஷேகம் தெரியுமா, அது கிடையாது. இன்னைக்கு எப்படி இருக்கிறோம்? டுடே நவமான இருதயத்தை உங்களுக்கு கொடுத்து உங்கள் உள்ளத்துல புதிதான ஆவியை கட்டளையிட்டு கல்லான இருதயத்தை உங்கள் மாம்சத்திலிருந்து எடுத்து போட்டு சதையான இருதயத்தை உங்களுக்கு கொடுப்பேன். சதையான இருதயம். ஆவியானவர் உள்ளத்துக்குள்ளே வந்துட்டார்னா அந்த உள்ளம் கல்லான இருதயமா இருக்க முடியாது. அது இளகின இருதயமா இருக்கும், இரக்கமுள்ள இருதயமா இருக்கும், கனி கொடுக்கிற இருதயமா இருக்கும். உங்கள் உள்ளத்திலே என் ஆவியை வைத்து அந்த ஆவியானவர் உள்ளத்துக்குள்ளே இருப்பார் என்று சொன்னால் என் கட்டளைகளில் நடக்கவும் என் நியாயங்களை கைக்கொள்ளவும் அவைகளின்படி செய்யும். கர்த்தருடைய ஆவியான நமக்குள்ளே இருந்தால் அவர் என்ன செய்வார் என்று கேட்டால், அவருடைய கட்டளைகளில் நடக்கவும் அவருடைய நியாயங்களை கைக்கொள்ளவும் அவர் நமக்கு ஒத்தாசை பண்ணுவார். இந்த நாளில் இந்த விதமான பரிசுத்த ஆவியானவர் நமது மேல் ஊற்றப்படும் மாத்திரமல்ல, புதிதான ஆவியை நமக்கு ஆண்டவராக கர்த்தர் கட்டளையிட்டு கல்லான இருதயத்தெல்லாம் எடுத்து போட்டு சதையான இருதயத்தை நமக்கு தந்து அவர் நம்மை சுத்தமாக்குவாராக. அவர் சுத்தமாக்கினால் நாம் சுத்தமாய் இருப்போம் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. இந்த ஆவியானவர் நமக்குள்ளே வாசம் பண்ண தேவனாய கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. பரிசுத்தமான எங்கள் நல்ல பிதாவே, இந்த நாளிலே உம்முடைய ஆவியானவர் எங்கள் மேல் பொழிந்து அந்த ஆவியானவருடைய வழி நடந்து சுத்தமான வழியில் நடக்க எங்களுக்கு ஒத்தாசை பண்ணுவீராக. கல்லான இருதயம் நீக்கப்பட்டு சதையான இருதயங்களால் நாங்கள் நிரப்பப்பட எங்களுக்கு உதவி செய்வாராக. உம்முடைய வசனங்களை நாங்கள் கேட்டு அதன்படி செய்யத்தக்கதான அந்த ஆவியானவர் எங்களுக்குள்ளே வாசம் பண்ணுவாராக. ஆண்டவரே, நாங்கள் உமக்குரியவர்கள், உமக்கு சொந்தமானவர்கள். உம்முடைய ஆவியானவர் நடத்துதலின்படி செய்யத்தக்கதான எங்கள் கிருபையை எங்கள் மேல் பொழிந்தருளும் சுவாமி, பொழிந்தருளும். பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என் ஆவியினாலே ஆகும் என்று சொன்னீரே. உம்முடைய ஆவியானவர் எங்கள் மேல் அளவில்லாமல் அனுப்பி வழி நடத்தி காத்து தேவநாமத்தை மைப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறேன் பரிசுத்த பிதாவே, ஆமென், ஆமென். நான் உங்களை சுத்தமாக்குவேன், அப்பொழுது நீங்கள் சுத்தமாயிருப்பீர்கள். இது பரலோக தேவனுடைய வாக்குத்தத்தம், நமக்கு சொந்தமான வாக்குத்தத்தம். God bless you abundantly again and again and again and again. Amen.